ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله. قال الله تعالى جل جلاله وعم نواله: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ تأذن ربكم لئن شكرتم لأزيدنكم ولئن كفرتم إن عذابي لشديد. صدق الله العظيم. وقال سيد الأنبياء رسول الكرام صلى الله عليه وسلم: تبرك بالقرآن، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் நம்மையெல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தாக பிறக்க வைத்தானே என்று அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ் சும்ம அல்ஹம்துலில்லாஹ். அந்த அல்லாஹ்வினுடைய கருணையும் அன்பும் அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சத்திய வாழ்வை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபஉ தாபீன்கள், ஷுஹதாக்கள், சித்தீகின்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், பாக்கியம் நிறைந்த புனிதமான ஜும்மாவுடைய நாளில் சமூகம் தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், சிறார்கள், வாலிபர்கள், நம் அனைவரும் மீதும் அல்லாஹினுடைய கருணையும் அன்பும் என்றென்றும் நீங்காமல் நம்மிடத்திலே வந்து சேரட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் மனிதனினுடைய சுபாவங்களை எல்லாம் பட்டியலிட்டு சொல்லிக் கொண்டே இருக்கிறான். மனிதனினுடைய இயற்கை குணங்களை பற்றி பேசுகிற போது ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன இதத்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன். மனிதர்கள் அவர்கள் வியாபாரம் செய்கிற போதும் வணிகம் செய்கிற போதும் வர்த்தகம் புரிகிற போதும் எடை போட்டு நிலுவையில் அளந்து அவர்கள் வாங்குகிற போது எடை சரியாக இருக்கிறதா என்று அவர்கள் பார்த்து பார்த்து வாங்குகிறார்கள். இதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன். அதே அவர்கள் திரும்ப எடை போட்டு கொடுக்கிற போது அவர்கள் நிறுத்து அவர்கள் தருகிற போதெல்லாம் வாங்குகிற போது எப்படி அவர்கள் சரிக்கு சமமாக கூடுதலாக பெற்றுக் கொண்டார்களோ அதுபோல வாங்காமல் கொஞ்சம் குறைத்து அந்த வியாபாரத்தில் மோசடி செய்கிறார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் இந்த வார்த்தையை சொல்லி காட்டுகிறான். இவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுகிறான். அதாவது வணிகம் புரிகிற போது எடையில் நிறுவையில் என்ன செய்கிறான் மனிதன்? வாங்குகிற போது சரியாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்குகிறான். அதே திரும்ப அவன் எடை போட்டு தருகிற போது அந்த வியாபாரங்களில் மோசடி செய்கிறான். இவர்களுக்கு கேடு உண்டாவதாக என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆனில் இந்த வார்த்தையை வேறு வேறு வார்த்தைகளிலும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பயன்படுத்துகிறான் என்று நாம் பார்க்கிறோம். அந்த வகையில் இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதக்கூடிய குர்ஆனினுடைய முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள். இந்த ஆயத்தை பல கோணங்களில் ஆய்வு செய்கிறார்கள். வெறுமனவே இந்த ஆயத்து என்பது வியாபாரத்திற்கு மட்டும் பொருந்துவதல்ல. இந்த ஆயத்து என்பது வர்த்தகத்தில் நீங்கள் எடை போட்டு நிறுக்கிற போது அளக்கிற போது என்பதோடு மாத்திரம் இந்த ஆயத்திற்கு விளக்கம் அல்ல. வேற என்ன எழுதுகிறார்கள்? மனிதனினுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விதமான நடவடிக்கைகளுக்கும் இந்த ஆயத்து பொருந்தும். உதாரணம் சொன்னால் விளங்கும். அதாவது மனிதன் வாங்குகிற போது நிறைய வாங்கி கொள்கிறான், திரும்பி கொடுக்கிற போது குறைவாக தருகிறான். உதாரணம் சொல்கிறார்கள், பெற்றோர்களிடத்தில் நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் நிறைய, திரும்ப அவர்களுக்கு தரக்கூடிய கைமாறி என்பது கம்மியானது.
நம்முடைய உறவினரிடத்திலே நாம் வாங்கக்கூடிய பொருட்கள் நிறைய, திரும்ப அவரிடத்தில் கொடுக்கக்கூடிய கைமாறு என்பது ரொம்ப கம்மி. நம்முடைய நட்பு வட்டாரத்தில் நாம் அவர்களிடத்திலே இருந்து அனுபவிக்கக்கூடியது நிறைய அதிகம். ஆனால் திரும்ப அவர்களிடத்திலே நீங்கள் உபகாரம் செய்கிற போது, பிரதி உபகாரம் புரிகிற போது நீங்கள் குறைவாக தருகிறீர்கள் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மேலே சொன்ன இந்த ஆயத்தை பல கோணங்களில் ஆய்வு செய்து குர்ஆனினுடைய முஃபஸ்ஸிரீன்கள் மனிதனினுடைய வாழ்க்கையில் எல்லா அங்கங்களிலேயும் இந்த வார்த்தை பொருந்தும். சுருக்கமாக மனிதன் வாங்குகிற போது நிறைய வாங்குகிறான், தருகிற போது நிறைய தருவதில்லை, குறைத்து கொண்டு தருகிறான் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஆயத்தில் சொல்லி காட்டுகிறான். அந்த அடிப்படையில் நாம் பார்க்கிறோம், இந்த உலகத்திலேயே நாம் யாரிடத்திலே இருந்து அதிகமாக வாங்கினோம் என்றால் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் அல்ல ரப்புல் ஆலமீனிடத்திலே இருந்து நாம் நிறைய வாங்குகிறோம். வாங்கி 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 சேமித்து வைத்துக் கொள்கிறோம். ஆனால் திரும்ப தருதல் என்பது அற்பம், அற்பத்திலேயும் சொற்பம். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இருந்து நாம் வாங்கியது நிறைய, அவர்களுக்கு நாம் திரும்ப கொடுப்பது மிகவும் சொற்பமானது. ஆனால் இந்த மனிதன் அது நியதிக்கு நேர் மாற்றமானவன். மனிதனினுடைய நியதிக்கு நேர் மாற்றமானவன் ரப்புல் ஆலமீன். ரப்புல் ஆலமீன் எந்த கட்டத்திலேயும் வாங்கியதற்கு சரிக்கு சரியாக கொடுக்க ஆரம்பித்தால் இந்த உலகத்தில் யாரும் மிஞ்ச மாட்டார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சரிக்கு சரியாகவும் தருவதில்லை, குறைவாகவும் தருவதில்லை. நீங்கள் கொடுக்கக்கூடிய கொஞ்ச உபகாரத்தை வாங்கி கொண்டு அவன் தருகிறான், கிள்ளி தருவதல்ல அள்ளி தருகிறான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். மனிதனினுடைய சுபாவம் என்பது அப்படித்தான். அவன் என்ன வாங்குகிறானோ அதை வாங்குகிற அளவுக்கு சரிக்கு சமமாக தருவான், இல்லை என்றால் குறைவாக தருவான். 1970களில் ஒரு திருமணத்தில் போய் மொய் வைத்தால் 1001 ரூபாய் 1970இல். ஆனால் கொடுக்கிற போது அப்படி 1001 ரூபாய். திரும்ப அந்த வீட்டு ஃபங்க்ஷன் திரும்ப ஏதாவது ஒரு வகையில் வருகிற போது இதே 2024இல் அதே 1001 ரூபாயை மனிதன் கொண்டு போய் வைப்பான். இன்றைய காலகட்டத்தினுடைய விலைவாசியை மனிதன் பார்ப்பதில்லை. அதே சமயத்தில் மனிதன் வாங்குகிற போது நிறைய வாங்குவான், கொடுக்கிற போது அதே அளவு கொடுப்பான் அல்லது கம்மியாக தருகிறான். ஆனால் இந்த உலகத்தில் மனிதனினுடைய நியதிக்கும் சுபாவத்திற்கும் நேர் மாற்றமானவன் ரப்புல் ஆலமீன். அவன் கொஞ்சத்தை வாங்கி கொண்டு நிறைய இந்த உலகத்திற்கு வாரி வாரி தருகிறான். சரி, எவ்வளவு தருகிறான்? திருக்குர்ஆனிலே நாம் பார்க்கிறோம்.
யர்சுகு மின் மை யஷாஉ மின் கைரி ஹிசாப். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா தருகிறான், கணக்கே வழக்கு இல்லாமலேயே இந்த மனிதனுக்கு தருகிறான். எவ்வளவு என்று கணக்கு சொல்வதில்லை. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவருக்கு இவ்வளவுக்கு இவ்வளவு என்ற கணக்கு கிடையாது. 1000 மடங்கா அல்லது 700 மடங்கா அல்லது 7000 மடங்கா, லட்சமா அல்லது கோடியா, மில்லியனா, டில்லியனா, எந்த கணக்கும் இல்லை. ஒரு எண்ணிக்கைக்குள், அளவுக்குள், ஒரு கணக்குக்குள் கொண்டு வந்து அல்லாஹ்வினுடைய உபகாரத்தை மனிதன் கட்டுப்படுத்தவே முடியாது. திருக்குர்ஆனில் ஒரு விதமான ஆயத்துகள் இருக்கிறது. அந்த ஆயத்துக்களை நாம் பார்க்கிற போது அந்த ஆயத்துக்கள் குர்ஆனில் இன்றைக்கு வரைக்கும் மூடலாகவே இருக்கிறது. அந்த ஆயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா விளக்கி சொல்வதே இல்லை. கியாமத்து வரைக்கும் அப்படித்தான். குர்ஆனினுடைய முஃபஸ்ஸிரீன் தப்சீருல் கபீர் எழுதிய அல்லாமா ஃபக்ருதீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய தப்சீர்களில் திருக்குர்ஆனில் 4 ஆயத்துகள் இருக்கிறது. இந்த 4 ஆயத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மூடலாகத்தான் வைத்திருக்கிறான். இன்றைக்கு வரைக்கும் அதனுடைய மர்மத்தை அவன் அவிழ்த்து முடிச்சு அவிழ்த்து விடவில்லை என்று சொல்கிறார்கள் அல்லாமா ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். முதல் ஆயத்து நமக்கெல்லாம் தெரிந்த சூரத்துல் பக்ராவினுடைய வசனம், ஃபதுகுரூனி அஸ்குருக்கும், என்னை நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இங்கே அளவு சொல்லப்படவில்லை. எப்படி நினைவு கூறுவான், எவ்வளவு தூரம் நினைவு கூறுவான், எந்த அளவு நினைவு கூறுவான், எதுவும் தெரியாது. அடிப்படைகள் எதுவும் இல்லாமல் ஒன்றே ஒன்று விசாலமாக நினைவு கூறுவான் என்பது மாத்திரம் புரிய வருகிறது. அளவு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஆயத்தில் நமக்கு விளக்கமாக சொல்வதில்லை, மூடலாக வைத்திருக்கிறான் என்று அல்லாமா ஃபக்ருதீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். இரண்டாவது அல்லாஹ் சொல்லுகிறான் சூரா பனு இஸ்ராயலில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா வ இன் உத்தும் உதுனா, நீ திரும்ப போய்விட்டால் நானும் திரும்ப போய்விடுவேன் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் திரும்ப நீ போய்விட்டால் நானும் பழையபடி திரும்ப போய்விடுவேன். மனிதன் எங்கே பழையபடி திரும்ப போகிறான், தான் எங்கே போகிறான், எவ்வளவு தூரம் போகிறான், எந்த இடத்தில் போகிறான் என்று இந்த ஆயத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா விளக்கி சொல்லவே இல்லை என்று அல்லாமா ராசி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள். மூன்றாவது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹல் ஜஸாஉல் இஹ்சானி இல்லல் இஹ்சான், நாமெல்லாம் ஓதக்கூடிய சூரத்துர் ரஹ்மானினுடைய வசனம். அல்லாஹ்வினுடைய உபகாரத்திற்கு கூலி உபகாரம் தான், உபகாரத்திற்கு கூலி உபகாரம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா மனிதன் செய்யக்கூடிய சின்ன உபகாரத்திற்கு கூலியாக திரும்ப அவன் உபகாரமே கூலியாக தருகிறான். இந்த இடத்தில் எவ்வளவு தூரம் என்று அல்லாஹ் சொல்லவில்லை. 100 மடங்கா தெரியாது, 700 மடங்கா தெரியாது, 1000மா, லட்சமா, கோடியா, மில்லியனா, பில்லியனா, எதுவும் தெரியாது. ஆனால் உபகாரத்திற்கு திரும்ப அல்லாஹ் உபகாரம் செலுத்துவான். அவன் அந்தஸ்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திரும்ப உபகாரம் செலுத்துவான்.
என்று அல்லாம ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் எழுதுகிறார்கள். நான்காவதாக லா இன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், எனக்கு நன்றி பாராட்டினால் திரும்ப உங்களுக்கு நான் அதை அதிகப்படுத்துவேன். நன்றி செலுத்தினால் அதிகப்படுத்துவேன். எதில்? பணத்திலா, பாசத்திலா, அல்லது அருளிலா, ஆரோக்கியத்திலா, ஆயுளிலா, நன்மையிலா, எதில் அல்லாஹ் அதிகப்படுத்துவான்? இங்கே குறிப்பிடப்படவில்லை. எண்ணிக்கையோ அளவோ. இந்த நான்கு ஆயத்தும் குர்ஆனில் இன்றைக்கு வரைக்கும் மூடலாக இருக்கிறது என்று அல்லாமா ஃபக்ருத்தீன் ராசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள். நம்முடைய கவனத்திற்குரிய விஷயம் இதுதான். அல்லாஹ் நாம் செய்யக்கூடிய உபகாரத்தை வாங்கி கொண்டு, அற்ப சொற்பமான உபகாரத்தை வாங்கி கொண்டு திரும்ப அவன் கொடுக்கக்கூடிய உபகாரம் அள்ளி அள்ளி அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கொடுத்து கொண்டே இருக்கிறான். நாம் செய்யக்கூடிய இந்த உலகத்தில் ஏதோ ஒரு போகிற போக்கில் செய்யக்கூடிய நன்மைகளை நாம் கவனத்தில் கொள்ள மாட்டோம். இந்த உலகத்துல போற போக்குல ஒரு மனிதர் கீழே விழுந்து விட்டா கை கொடுத்து தூக்குறோம். பஸ்ஸில் கால் வலி நிற்கிறார், எந்திரிச்சு இடம் கொடுக்கிறார். போகிற போக்கில் செய்யக்கூடிய அற்ப அற்பமான சின்ன சின்ன உதவிகளை மனிதன் நினைவில் வைத்துக் கொள்ள மாட்டான். ஆனால் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்தில் அடியார்கள் செய்யக்கூடிய ஏதோ ஒரு கட்டத்தில் வாழ்க்கையில் ஏதோ ஒரு நாளில் அவர் செய்த சின்ன ஒரு உதவியை வாங்கி கொண்டு திரும்ப அவனுக்கு நிறைய தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய புனித திருநாவால் இந்த வார்த்தை சொல்கிறார்கள். ஒரு ஹதீஸில் வருகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய அடியார்களின், என்னுடைய உம்மத்தினுடைய நன்மைகளை எல்லாம் தீமைகளை எல்லாம் எனக்கு வாரந்தோறும் எடுத்து காட்டப்படும். வாரத்திற்கு ஒரு நாள் வியாழக்கிழமை என்னுடைய உம்மத்துகள் எல்லாம் இன்றைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய, இனிமேல் வரக்கூடிய எல்லா மனிதர்களுடைய நன்மை தீமை எல்லாம் எனக்கு எடுத்து காட்டப்படும். வாரந்தோறும் எடுத்து காட்டப்படுகிறது. எந்த அளவுக்கு எடுத்து காட்டப்படுகிறது? ஹதீஸினுடைய வார்த்தை, பள்ளிவாசலில் எங்கேயோ ஒரு ஓரத்தில் கிடக்கக்கூடிய ஒரு தூசி துரும்பை, பள்ளிவாசலில் சுவற்றில் ஒட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு எச்சில், காய்ந்து போன எச்சிலை ஒரு மனிதர் சுரண்டி விடுகிறார். அந்த தூசு துரும்பை எடுத்து வெளியே போடுகிறார். போகிற போக்கில் பாதையில் ஏதாவது மனிதர்களுக்கு இடையூறு தரக்கூடிய கல்லையோ முள்ளையோ எடுத்து போடுகிறார் என்றால் அதையும் எனக்கு எடுத்து காட்டப்படும், அதற்கும் அந்த மனிதருக்கு நன்மை வழங்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அந்த வகையில் நாம் யோசித்து பார்க்கிறோம், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒரு தூசி துரும்புக்கு கூட நாம் செய்வது அவ்வளவே, திரும்ப அல்லாஹ் நமக்கு தருவது நிறைய மடங்கு அல்லாஹ் நமக்கு தருகிறான். ஆனால் ஒவ்வொரு மனிதனினுடைய அந்தஸ்திற்கு ஏற்றவாறு தருகிறான். இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய உபகாரம் மனிதர்களுடைய அந்தஸ்திற்கு ஏற்றார் போல் மறுமையிலேயும் அப்படியே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த அடியார்களுக்கு அவர் அவர்களினுடைய கேட்டகரிக்கு தகுந்த மாதிரி அந்தந்த நன்மைகளை அல்லாஹ் வழங்குகிறான் என்று குர்ஆனில் ஒரு சூறாவிலேயே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா விளக்கி சொல்லி காட்டுகிறான். சூரத்து தஹர் என்கின்ற ஒரு சூரா, திருக்குர்ஆனினுடைய 29வது ஜுசுவினுடைய ஒரு 3 வசனம், ஒரே சூறாவில் வரக்கூடிய 3 வசனம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சுவனவாசிகளுக்கு வழங்கப்படக்கூடிய பானத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதை விவரித்து சொல்லுகிறார். அவர்களுக்கு அந்த பானம் எப்படி கொடுக்கப்படும்? சூரத்து தஹரினுடைய வசனம், இன்னல் அப்ரார யஷ்ரபூன மின் கஅசின் கான மிஸாஜுஹா காஃபூரா. இது முதல் செய்தி. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மறுமையில் சொர்க்கவாசிகளினுடைய கீழ் மட்டத்திலே இருக்கக்கூடிய சொர்க்கவாசிகள், அதாவது தேர்ட் கேட்டகரி, அதாவது தேர்ட் கிளாஸ்ல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லிம், ஒரு சுவனவாசிக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எப்படி சுவனத்தினுடைய பானத்தை அவர்களுக்கு புகட்டுவான் என்று வருகிறது. இஷ்ரபூன மின் கஅசின், அவர்கள் குவளையில் அவர் அந்த பானத்தை பருகுவார். ஒரு விதமான கற்பூரம் கலந்த அந்த பானத்தை அவர் பருகுவார் என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அந்த ஆயத்தில் சொல்லி காட்டுகிறார். அதே ஒரு 4-5 வரிகள் தள்ளி இன்னொரு வார்த்தை வருகிறது. இஸ்கௌன ஃபீஹா கஅசன் கான மிஸாஜுஹா ஜஞ்சபீலா. இஞ்சி கலந்த சில குவளைகளில் பானமாக அவர்களுக்கு புகட்டப்படும் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். இந்த ஆயத்திற்கு விளக்கம் எழுதக்கூடிய முஃபஸிரீன்கள் சொல்கிறார்கள், புகட்டப்படும் என்றால் சுவனத்தினுடைய ஊழியர்கள் பணியாளர்கள் மூலம் புகட்டப்படும், சுவனத்தினுடைய மலக்குகள் மூலம் புகட்டப்படும், சுவனத்தினுடைய ஹூர்லீன்கள் மூலம் புகட்டப்படும் என்றெல்லாம் விளக்கம் நிறைய எழுதுகிறார்கள். மூன்றாவது அதே சூறாவில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வார்த்தை சொல்லுகிறான், சகாஹும் ரப்புஹும் ஷராபன் தஹூரா. அல்லாஹ்வே பரிசுத்த பானத்தை அவர்களுக்கு புகட்டுவான். நல்லாவை இறையஞ்சி இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும் அவனுக்கு நெருக்கமான சில சூஃபியாக்கள் மகான்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு தானே இறங்கி வந்து அந்த பானத்தை தருவான் என்று ஒரே சூறாவில் இந்த 3 வார்த்தையும் வருகிறது. முதல் ரகம் தானே குடிப்பது, இரண்டாவது ரகம் யாரையாவது பணியாளர்களை விட்டு குடிக்க கொடுப்பது, மூன்றாவது ரகம் இருக்கிறது அல்லாஹ்வே இறங்கி வந்து குடிக்க தருவான். இந்த ஆயத்து இறங்கிய போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில சஹாபாக்களிடத்தில் இந்த ஆயத்தை ஓதி காட்டினார்கள். இந்த இடம் வந்த போது சகாஹும் ரப்புகும் என்கின்ற அல்லாஹ்வே குடிப்பாட்டுவான் என்கின்ற இடம் வந்த போது ஒரு சஹாபி அல்லாஹ்வே கொடுப்பானா என்று சொல்லி துடித்து எழுந்து அங்கேயே அவருடைய ரூஹு போய்விட்டது என்று தப்சீர்கள் எழுதுகிறார்கள். நாம் சிந்தித்து பார்க்கிறோம், அல்லாஹ் மறுமையில் அப்படி ஒவ்வொரு மனிதனுடைய அந்தஸ்துக்கு தகுந்தால் போல் தருகிறான். நாம் பார்க்கிறோம், அல்லாஹ் தருவது போல அல்லாஹ்வுடைய நபிமார்களும் இந்த உலகத்தில் தருகிறார்கள். மிஸ்ர் தேசத்தினுடைய மிகப்பெரிய ஒரு ஆட்சி பொறுப்பில் இருந்தவர்கள் ஹஸ்ரத் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் 7 ஆண்டு காலம் பஞ்சகாலம் ஏற்பட்ட போது ரேஷன் முறையிலே முதல் முதலில் அறிமுகப்படுத்தி வியாபாரம் அரிசி பருப்புகளை எல்லாம் அவர்கள் விநியோகம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி வரிசையாக மக்கள் வந்து வாங்கி கொண்டே இருக்கிற போது ஒரு வாலிபர் வந்தார், வந்து வாங்கினார், ஏதோ காதில் முணுமுணுத்தார், இன்னமும் நிறைய தூக்கி தூக்கி கொடுத்தார்கள். ஜிப்ராஹிம் அலைஹி வஸல்லம் வந்து காரணம் கேட்டபோது சொன்னார்கள், இந்த குழந்தை, இந்த வாலிபர் யார் என்றால் ஒரு காலத்தில் என்னை தவறானவன் என்று சித்தரித்த போது தொட்டிலிலே இருந்து ஒரு குழந்தையை பேசியது எனக்கு சாட்சி சொன்னது, அந்த குழந்தை இதுதான். இன்றைக்கு வாலிபமாக இருக்கிற போது நன்றி கடனாக வந்து சொன்ன போது நான் தந்தேன் என்று சொன்னார்கள். ஜிப்ராஹிம் அலைஹி வஸல்லம் இதை வாங்கி கொண்டு இந்த வார்த்தை சொன்னார்கள், இந்த உலகத்தில் ஏதோ ஒரு நாளில் உங்களுடைய மானத்தை அவமானப்படுத்தாமல் காப்பாற்றியதற்காக வேண்டி, உங்களுடைய கற்பொழுக்கத்திற்கு நிரூபணமாக சாட்சியாக இருந்ததற்காக வேண்டி இந்த நபருக்கு நீங்கள் இவ்வளவு தூரம் தருகிறீர்கள் என்றால், இந்த உலகத்தில் அல்லாஹ் ஷானஹு வ தஆலா அல்லாஹ் இருக்கிறான் என்பதை ஒவ்வொரு நாளும் சாட்சி சொல்லக்கூடிய முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் எவ்வளவு தூரம் தூக்கி தருவான் என்பதை சிந்திக்க வேண்டாமா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் சாட்சி சொல்கிறேன் அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை என்று ஒவ்வொரு நாளும் சொல்கிற போது அல்லாஹ் நிறைய வாரி வாரி தந்து கொண்டே இருக்கிறான் என்று ஜிப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையில் அல்லாஹ்வுடைய உபகாரம், அல்லாஹ்வினுடைய நபியினுடைய உபகாரம், ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கை முழுக்க பிரதி உபகாரம் செய்ய முன்வந்த அத்தனை பேருக்கும் செய்து முடித்தார்கள். அபூபக்கர் நாயகத்திற்கு மாத்திரம் செய்யவில்லை, மறுமையில் அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்வான் என்று சொன்னார்கள். தபூக்கு போரின் போது நிதி திரட்டிய போது கொண்டு வந்து தன் வீட்டில் உள்ள அத்தனையும் கொண்டு வந்து போட்டார்கள். உங்களை அல்லாஹ் அனுபவர்களுடைய வீட்டில் பாதியை கொண்டு வந்து கொடுத்தார்கள். கேட்டபோது வீட்டில் யார் இருக்கிறார்? தரக்துல்லாஹ வ ரசூலஹு, வீட்டில் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் விட்டு விட்டு வந்திருக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் இங்கே தான் இருக்காங்க, இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதரை விட்டு விட்டு வீட்டில் வந்திருக்கிறேன் என்று சொல்வதற்கு ரகசியம் நிறைய இருக்கிறார். அப்படி ஜிப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அந்த நேரத்தில் வந்து இவ்வளவு எளிமையான நிலையிலையும் சாக்கு பையில் ஆடை தைத்து போட்டுக்கொண்டு தீனுக்காக வேண்டி காசு பணத்தை எல்லாம் வாரி வாரி கொடுத்து இந்த நிலைமையிலையும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டீர்களா என்று கேட்டபோது, ரலீத்து ரப்பி அஸ்ஸ வஜல், என்னுடைய ரப்பை எந்த நிலைமையிலையும் நான் பொருந்திக் கொள்வேன் என்று சொன்ன அபூபக்கர் நாயகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தில் கடனை பிரதி உபகாரத்தை செய்யவில்லை, அல்லாஹ் தருவான் என்று சொல்லி முடித்தார்கள். காரணம், இந்த உலகத்தில் நாம் திரும்ப ஒரு மனிதனுக்கு கூலி கொடுத்தால், உபகாரம் செய்தால் கொடுப்பது கொஞ்சமாக தருவோம். ஆனால் அல்லாஹ் மறுமையில் தருவான் என்று துவா செய்தால் அல்லாஹ் அவனுடைய அந்தஸ்திற்கு தருகிறான்.
ஹாத்தம் தாய் அரபுலகத்தினுடைய மிகப்பெரிய கொடை வள்ளல். சத்தும் கொடை கொடுத்தார் சீதக்காதி, பாரிக்கு முல்லைக்கு தேர் கொடுத்தார் பாரி என்று நம் தமிழகத்தில் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை போல் அரபுலகத்தில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்படும். இவர் பெரிய ஹாத்தம் தாய், கொடை வள்ளல் என்று சொல்லுவார்கள். ஹாத்தம் தாய் இடத்துல வந்து 2 திருகம் கேட்டபோது 200 திருகம் தந்தார். காரணம் கேட்டபோது அவர் அந்தஸ்திற்கு கேட்டார், என் அந்தஸ்திற்கு நான் தருகிறேன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த மனிதனை விடவும் அவ்வளவு தூரம் சளைத்தவன் அல்ல. அவனிடத்தில் கேட்டால் அவன் அந்தஸ்திற்கு தருவதற்கு தயாராக இருக்கிறான். அதனால் தான் மார்க்கம் சொல்லுகிறது, ஒரு கைக்குட்டை விழுந்து எடுத்து கொடுத்தாலும் கூட அந்த உதவிக்கு நீங்கள் நன்றி, thanks என்று சொல்வதை விட ஜஸாக்கல்லாஹு கைரன் ஜஸா, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா உங்களுக்கு நல்ல கூலியை தருவான் என்று நன்றிக்கு பகரமாக இந்த வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுக்கிறார்கள். அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவன் புரிந்திருக்கக்கூடிய உபகாரங்கள் நிறைய, அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் புரிந்திருக்கக்கூடிய உபகாரங்கள் நிறைய. அந்த உபகாரங்களுக்கு நாம் நன்றி சொல்லி பழகுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்திலேயும் மறுமையிலேயும் எல்லா விதமான வாழ்க்கையை நமக்கு செழிப்பானதாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.